Hi friends, welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அம்மா வீட்டில் என்னுடைய ஒரு நாள் காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படியே போய் கொல்லியை பார்த்துட்டு வந்துடலாம். வந்தது ஒரு நாள் தான், ஒரு நாள் இருந்துட்டு போகிறதுக்கு தான் வந்தோம். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொல்லிக்கு போகலான்னு சொல்லிட்டு கொல்லிக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். குட்டி பொண்ணும் ஃபஸ்ட்லேயே ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு வர வழியில் வந்து கரும்பு வந்து அம்மா கரும்பு வேலை தான் செய்கிறாங்க. அவங்க ஏற்றி விட்ட லோடு தான் இது. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. கோயிலுக்கு வந்திருந்தோம். கோவில்கிட்ட வரப்போ தான் இந்த கரும்பு லோடு வந்துருந்துச்சு. குட்டி பொண்ணு கரும்பு லோடு பார்த்ததும் பயப்பட்டா. ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு லோடு போயிடுச்சு. அந்த கரும்பு ரெண்டு மூணு கத்து அங்கே வீந்து கிடந்தது. அதுக்கப்புறமா இது வந்து அம்மா அங்கே ஏற்றி வச்ச கரும்பு தான். அம்மா கரும்பு வேலைக்கு தான் போயிட்டுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய கரும்பு டிராக்டரியில் போயிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொல்லிக்கு போயிட்டு இருந்தோம். பார்த்திங்களா, டிராக்டரி ஃபுல்லாக அம்மா கஷ்டப்பட்டு வெட்டியிருந்தாங்க. இது வந்து நம்ம கொல்லிக்கு வந்தாச்சு. கொல்லிக்கு வந்துட்டு சரி ரொம்ப வெயிலாக இருக்குது அப்படின்றதுனால குட்டி பொண்ணை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா மோட்ரு விட்டுருந்தேன். ஏன்னா கழனிக்கு கொஞ்சம் தண்ணி போகட்டும், தண்ணி கம்மியாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு மோட்ரு விட்டுட்டு அப்படியே கிணத்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, எல்லாத்தையும் நம்ம கிணறெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருந்தோம். ரொம்ப பாசியாக தான் இருந்தது. அதெல்லாம் எடுத்து போடவே காணோம். வெயில் காலம் வேறு வந்துருச்சு. தண்ணி ரொம்ப க கீழே தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் மேலே கடைசி மேலே படிக்கட்டு வரைக்கும் இருக்கும். இப்போ வர வர ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் சில்லுன்னு நம்ம வயலில் நம்ம தோட்டத்தில் அழகாக கொஞ்ச நேரம் உக்கா தண்ணியிலேயே விளையாடிட்டு இருந்தேன். விளையாடிட்டு நான் குட்டி பொண்ணாகவே ஆகிடுவேன் தண்ணியெல்லாம் பார்த்தேன்னா. அதுக்கப்புறமா அம்மா வந்து முள்ளங்கியெல்லாம் பிடுங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம தோட்டத்து முள்ளங்கி எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் இது பண்ணுற கெமிக்கல் எதுவும் போடாமல் விளைஞ்ச முள்ளங்கி அப்படின்றதுனால சரி இதை அறுத்துட்டு போகலாம், வெயில் காலத்துக்கு முள்ளங்கி சாம்பார் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முள்ளங்கி மூணே மூணு முள்ளங்கி மட்டும் போதும் அப்படின்னு நினச்சேன். ப பக்கத்தில் இன்னும் நல்லா இருந்தது. அதனால் அதுவுமே பிடுங்கி நல்லா அலசி எடுத்துட்டேன். மிளகா வந்து இன்னும் வரலை. இப்போ தான் ஒன்று ரெண்டு பூ எடுத்திருக்கு. அந்த அளவுக்கு சரியாக வரலை மிளகா. முள்ளங்கி மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது. அதுக்கப்புறமா வயிறு எனக்கு அப்பப்போ வயிறு வலி வந்துடுது, எதனாலன்னு தெரியல அப்படின்றதுனால அம்மா வந்து மணத்தக்காளி கீரையும் நம்ம தோட்டத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம கொல்லையில் இருக்குது, அந்த கடைசி கொல்லையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதையும் போய் பறிச்சிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். கழனி வந்து அறுக்கிற ஸ்டேஜ் வந்துடுச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் அறுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மெலிஸ் நெல் வந்து நல்லா ரெடியாக இருக்குது அரைக்கிறதுக்கு. கொட்டை நெல் தான் அந்த அளவுக்கு ரெடி ஆகலை. போன வாட்டி விட இந்த வாட்டி நெல் ரொம்ப அந்த அளவுக்கு வரலை. ரொம்ப மோசமாகவும் இல்லை, ரொம்ப இதுவாகவும் இல்லை. ஓரளவுக்கு லிமிட்டாக போட்டதுக்கு நஷ்டம் இல்லாமல் வந்தால் போதும் அப்படின்ற நினப்புல தான் அம்மா இருக்காங்களே. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பிடுங்கிட்டு முள்ளங்கி எல்லாம் அலசி வைக்கலான்னு சொல்லிட்டு அலசி வச்சுட்டு மோட்ரு நிறுத்திட்டேன். ஏன்னா ரொம்ப த தண்ணி கீழே இறங்கிட்டு இருந்தது கிணத்துல அப்படின்னால நான் மூஞ்சி காலெல்லாம் கழுவிக்கிட்டு அந்த முள்ளங்கியும் கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சுட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். எனக்கு இந் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த இது மாதிரி ஞாபகம் இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்கூல் போகிறப்பெல்லாம் இந்த மாதிரி க பேக்கில் தான் அம்மா போட்டு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கூல் சாப்பாடே வாங்கி சாப்பிட்ருவேன். இப்போ அம்மாக்காக எடுத்துன்னு வந்து வச்சுருந்தோம். அது வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அம்மா வே கரும்பு கொல்லையில் தானே வேலை செய்கிறாங்க. அங்கே வந்து தேன் கூடு கட்டி இருந்தது. அதுலேருந்து சுத்தமான தேனை வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. கொஞ்சமாக தான் குட்டி பொண்ணுக்கு நாக்கில் தடவி விடு, பேச்சு நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு இந்த குருவி அழகாக பறந்து போயிட்டு இருந்தது. அதெல்லாம் பார்த்து அழகாக ரசிச்சிட்டு இருந்தேன். கரும்பெல்லாமே இருந்தது. கரும்பெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஊருக்குமே கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அம்மா திரும்ப மதியம் சாப்பிட்றதுக்கு வரப்போ நான் ஒரு ரெண்டு மூணு கடை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த குருவி பார்க்குற இப்போ நிறைய சிட்டுக்குருவிங்கெல்லாம் இந்த மாதிரி வயலில் தான் இருக்கும். சிட்டி சைடெல்லாம் இருக்குதான்னா டவுட்டு தான். நிறைய உயிரினங்களெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது பறவைங்கள்லாம். ஆனால் இங்கே இங்கேயும் சரி, அம்மா வீட்லேயும் சரி, மாமியார் வீட்லேயும் சரி, ஈவினிங் டைமில் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குருவிங்க பறவைங்கெல்லாம் பறந்து போகும். அதுக்கப்புறம் ஊருக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு வந்த மணத்தக்காளி கீரையை குட்டி பொண்ணு க்ளீன் பண்ணலான்னு நான் உக்காந்துருந்தேன். குட்டி பொண்ணு என்ன வேலை பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். அவகிட்டேருந்து அதை பிடுங்கி வச்சு அழுவான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்து விட்டுட்டு அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.